அழகா பழுத்த மிளகா மாதிரி இருக்குது பாருங்க இந்த பூக்கள். See how beautiful these flowers are, like ripe chili. Acalypha pendula Chenille. The other names of this plant is red hot chili, cat's tail, fire tail. நல்ல பிரகாசமான பூக்கள் பஞ்சு போன்ற வடிவில் இதில் காணப்படும். Fluffy masses of the bright red flowers spikes out periodically during the year. அலங்காரத்திற்காக வீட்டு தாவரமாக வளரக்கூடிய செடிதான் இது. It is adaptable as a house plant for ornamental purpose. வெப்பத்தை நல்லா தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி. It is heat tolerant.
இது
இது வருஷத்துக்கு ஒரு முறை பூத்து காய்த்து காஞ்சி போகிற ஒரு ஆண்டு தாவரம் தான். It is an annual plant. 3லேருந்து 5 அங்குலம் உயரம் வளரக்கூடிய ஒரு குறுகிய வடிவுள்ள ஒரு செடி தான் இது. It is a short type of plant that grows up to 7 to 5 inches tall. 15லேருந்து 18 அங்குலங்கள் வரைக்கும் பரவக்கூடிய ஒரு செடி. It spreads up to 15 to 18 inches. தரையில் படர்ந்து பூக்கிற தாவரம் தான் இது. It is a trailing plant. இந்த செடி நல்லா வளர்றதுக்கு பகுதி முதல் முழு சூரிய வெளிச்சம் தேவைப்படுது. It requires partial to full sunlight for good growth. தொங்க விடுற தொட்டிகளில் இந்த செடியை வளர்த்தா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். It will look very pretty when grown in hanging pots.